Nee Naan Kaadhal சீரியல்ல இந்த பக்கம் நம்ம மது கொஞ்சம் சந்தோஷத்துல இருக்கிறாங்க. நம்ம மறுபடியும் ராகவோட சேர்ந்து வாழ போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு raghav கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நம்ம raghav வந்து மது கிட்ட எதுவுமே பேசாம சாரின்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுறாப்புல. மதுவுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. ஸோ இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம abi கிட்ட போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலியும் பாட்டியும் பேசி பாக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டு நம்ம abi வந்து ரூம்குள்ள அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற raghav வந்து நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ ஏன் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா அப்புறம் நான் வெளியில போகாம நீங்களும் மதுவும் சேர்ந்து வாழ்றத பார்த்துட்டு இங்க நான் கெஞ்சிக்கிட்டு இருக்கணுமா உங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி பேச ராகவுக்கு பயங்கரமா கோபம் வருது. raghav மனசுல இருக்கிறது என்னன்னே வந்து பாத்தீங்கன்னா ராகவும் சொல்லவே இல்லை, அபியும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. raghav இந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்றதுன்னு தெரியாம தான் மேல இருக்கிற கோவத்தை அங்க இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் எடுத்து போட்டு உடைச்சி வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. கடைசியில நீ எல்லாம் ஒரு லூசு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற திருநீர் எடுத்து அபியோட மூஞ்சிலேயே அடிச்சுட்டு போயிடுறாப்ல. அபிக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை, இவர் ஏன் இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது புரியவே இல்லை. இந்த பக்கம் நம்ம ஆபீஸ்ல raghav உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது அங்க அபியோட அப்பா சிவராமன் வந்து அங்க raghav கிட்ட கெஞ்சிட்டு போறாப்ல. இத லாவண்யா பாத்துறாப்ல. சோ லாவண்யா சும்மா இருப்பாளா? கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனை பண்ண போறா அப்படிங்கறது மட்டும் நல்லாவே தெரியுது. இந்த பக்கம் மறுபடியும் raghav போயிட்டு abi கிட்ட பேசி பாக்குறாப்ல. மறுபடியும் abi அதையே தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ raghav மறுபடியும் நீ எல்லாம் ஒரு லூசுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாப்ல. இந்த பக்கம் லாவண்யா வந்து abi கிட்ட உங்க அப்பா விட்டு எதுக்கு கெஞ்ச வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி அபிய தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. சோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.